தமிழர்களுடைய நலன், மாநில உரிமைன்ற பாயிண்ட்ல இருந்து இவங்க பண்றதுன்றது மத்திய அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா?
பத்து மு க ஸ்டாலினை பார்த்தாருங்க நரேந்திர மோடி, சும்மா விடுங்க கோபிநாத், ஊத்தி விட்டுருவாங்க. நீங்க வேற. ஆனான பார்த்தா அரவிந்த் கெஜ்ரிவால், ராகுல் காந்தி எல்லாம் முக்கு முக்கா திக்கு முக்கான பிறகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தொக்கு மாதிரிங்க.
ம்.
தயாநிதி மாறனை போன்று ஒரு கீழ்த்தரமான, மட்டத்தரமான, அசிங்கமான ஒரு behaviour. He is well educated, but you know he behaviour is very very rubbish. தங்கள் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு வரும் என்பதை உணர்ந்து கொண்ட திமுக வேண்டும் என்று டீலிமிட்டேஷனும் ஹிந்தியும் உசுப்பி விடுகிறார்கள் என்று அதைத்தான் ஐ தமிழ் சிறப்பு செய்தியாக சொல்ல ஆசைப்படுகிறேன். பழனிவேல் தியாகராஜன் அவர் எங்க அப்படி பேசணும்? முப்பதாயிரம் கோடி உதயநிதியும் சபரீசனும் சாப்பிட்டுட்டாங்கன்னுட்டு அதெல்லாம் வரப்போகுது. இப்போ
இடி ரைடு வந்து உச்சபட்சமாக அடுத்த கட்டமா எதை நோக்கி நகரும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
Arrest of Senthil Balaji, it will go to Sabareesan and Udhayanidhi.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசு பொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார் இப்போ
பல பல லட்சக்கணக்கான ஐ தமிழ் நேயர்களுக்கும் கோபிநாத்தனுடைய ஃபாலோயர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். காரணம், இன்று நாம் இருவரும் பேசக்கூடிய விஷயம் என்பது மிக காரசாரமாக விறுவிறுப்பாக இருக்கும். நான் தங்களுடைய பேட்டியை மணி ஐயர், மணியினுடைய பேட்டி இந்தியா டுடே நல்ல my dear friend, அவர் பேசியது மாதிரி நான் பேச முடியாது.
ஓகே,
இருந்தாலும் மணியுடன் நான் போட்டி போட தயாராகி இருக்கிறேன். மணி சொன்ன கருத்துக்களை நான் ஆதரிக்கிறேன். ஐ தமிழ் வாழ்க, கோபிநாத் வாழ்க, கோபிநாத் டீம் வாழ்க.
நன்றி சார், நன்றி சார். இப்போ நாடாளுமன்றத்துல பி எம் ஸ்ரீ தொடர்பாக இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காதது, கல்வி நிதி ஒதுக்காதது, இது தொடர்பா வந்து ஒரு பெரிய விவாதம் போய்கிட்டு இருக்கு. நாங்க இங்க டிவில இருந்து பாத்துட்டு இருக்கோம், நீங்க அங்க நேர்லயே பார்த்திருப்பீங்க. மத்திய அரசு திமுகவினுடைய இந்த நகர்வுகள் எல்லாம், இந்த ஆக்ஷன்ஸை எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க?
மத்திய அரசு, குறிப்பாக நரேந்திர மோடியும் கிரண் ரிஜிஜுவும் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது பேர் லோக்சபாவிலும் பதினைந்து பேர் ராஜ்யசபாவிலும் அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியம், அராஜகம் தமிழகத்திற்கு விரோதமாக இருக்கும்.
ம்
இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்காகவே இவ்வளவு பெரிய பாராளுமன்றத்தை முடக்குவது. எனினும் மத்திய பாஜகவினர் திட்டவட்டமாக இருக்கின்றனர். குறிப்பாக ஜே பி நட்டா, அமித்ஷா போன்றவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர்கள்.
ம்
டெல்லியில் இருக்கக்கூடிய சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், திமுக தன்னுடைய டாஸ்மாக் ஊழலிலிருந்து முப்பதாயிரம் கோடி ஊழலை மறைக்க இது மாதிரியான கபட நாடகம் நாடுகிறார்கள் என்று தான். உதாரணமாக நான் சொல்லுகிறேன். நான் தங்களுடைய பேட்டி மணியுடன் பேட்டியை பார்த்தேன்.
ம்
அதற்கு மேலாக நான் ஒரு பாயிண்டை சொல்ல இருக்கிறேன். காரணம், பத்திரிகையாளர்கள் நாம் இருவருமே பத்திரிகையாளர்கள், மணியும் பத்திரிகையாளர்கள். ஒருவருக்கு ஒருவர் காம்படிஷன் இருக்கணும், போட்டி இருக்க வேண்டும். நான் நேரடியாக டெல்லியிலிருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை நேரில் சந்தித்தேன். ஜெகத் ரக்ஷகனுடைய டிஸ்டிலரி, அக்கார்ட் டிஸ்டிலரி இருந்து ஐம்பது பக்கம் உடைய நோட்டுகளை எடுத்து, அதாவது குறிப்புகளை எடுத்து கொண்டு வந்து தமிழக அரசாங்கத்துடன் எவ்வளவு ஊழல் செய்தார்கள் என்பதை அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வெளிப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காண்பிக்க இருக்கிறார்கள்.
Accord distillery.
அதுதான் செய்தி கோபிநாத். அதையெல்லாம் மறைப்பதற்காக இது மாதிரி திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை முடக்குவது, தயாநிதி மாறன் அவர்கள் சபாநாயகரை ஏகவச்சனத்தில் பேசி ஏள ஏளனமாக செய்வது.
Okay.
முரசொலி மாறன் ஒரு நல்ல தலைவர், அவருடன் நான் நன்றாக பழகி இருக்கிறேன், ஐயா கருணாநிதி பழகி இருக்கிறேன். ஆனால் தயாநிதி மாறனை போன்று ஒரு கீழ்த்தரமான, மட்டத்தரமான, அசிங்கமான ஒரு behaviour. He is well educated, but you know he behaviour is very very rubbish. இன்று சபாநாயகர் அவர் கூட்டி நாளையோ அல்லது மறுநாளோ தயாநிதி மாறனை ஒருமைப்படுத்தி அவரை அவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இதையெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் செய்கிறார்கள் என்று அமித்ஷா திட்டவட்டமாக முடிவு செய்து கொண்டு விட்டார். அதைத்தான் நான் நாடாளுமன்றத்தில் நேராக வந்து தங்களுடைய நேயர்களிடம் நான் பேச ஆசைப்பட்டேன், பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இதுல நீங்க இந்த இடி ரைடு இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க திமுக அப்படின்னு சொல்றீங்க. அந்த ரைடே வந்து இத்தகைய விஷயங்களை திசை திருப்பதா ரைடு இது பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படிங்கறத இங்க திமுகவினர் மேற்கோள் காட்டுறாங்க இல்லையா? இப்ப அந்த ரைடு வந்ததெல்லாம் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி, ஒரு தாக்குதல் அப்படின்ற பேசிஸ்ல சொல்றாங்க, பாஜகவினுடைய ஏவல் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டி அது உண்மைதான், அது யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் சொல்லுவதில் உண்மை இருக்கிறது. ஆனால் அவருடைய சகாவாகவும் நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடி ரூபாயை பற்றி பேசியது அப்பொழுது என்ன பாஜக இருந்ததா, ஏவலா, டைவர்ஷனரி டாக்டிக்ஸா? ஏன் மு க ஸ்டாலின் பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சகத்திலிருந்து மாற்றினார்? அதையெல்லாம் மு க ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் படுதோல்வி அடைய இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது என்பதைத்தான் இது நிரூபிக்கிறது. எனினும் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார, தொழில் வளர்ச்சி மற்றும் மாகாண வளர்ச்சிகள்லாம் பற்றி பேசாமல் வேண்டுமென்றே இந்தி டீலிமிட்டேஷன் என்று சொல்லி திசை திருப்புவது தமிழகத்திற்கு எட்டு கோடி தமிழர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் செய்யக்கூடிய துரோகம் என்று தான் மத்திய பாஜக நினைக்கிறது.
ஓகே, ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் தமிழர்களுடைய நலன், மாநில உரிமைன்ற பாயிண்ட்ல இருந்து இவங்க பண்றதுன்றது மத்திய அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா?
இல்ல கோபம் அது எத்தனையோ பத்து மு க ஸ்டாலினை பார்த்தாருங்க நரேந்திர மோடி, சும்மா விடுங்க கோபிநாத், ஊத்தி விட்டுருவாங்க. நீங்க வேற. ஆனான பார்த்தா அரவிந்த் கெஜ்ரிவால், ராகுல் காந்தி எல்லாம் திக்குமுக்கான பிறகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தொக்கு மாதிரிங்க, மோர் ஜாதத்துக்கு மிளகா மாதிரி தான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
ரொம்ப இனிப்பா பண்ணுவார்கள்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழகத்தில் ஒரு எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை திக்கு முக்காடினார்களோ, ஐந்தாயிரம் கோடி ரூபாய் நிரூபணம் செய்தது சுப்ரீம் கோர்ட்டில். அது மாதிரியான இந்த முப்பதாயிரம் கோடி பழனிவேல் தியாகராஜன் சொன்னதை நிரூபணம் செய்வதற்காகத்தான் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ஆக்ஷன். அது திராவிட முன்னேற்ற கழகம் யானை தன் தலையில் மண்ணை போட்டுக் கொண்டது மாதிரி ஹிந்தியில் சொல்வார்கள், ஆப் பேல் முஜே மாறு, வளர்த்த கடா மால் பார்வதடா. அந்த மாதிரி பழனிவேல் தியாகராஜனை விட்டு விட்டு இவங்கெல்லாம் வேற எங்கேயோ சொல்றாங்க. அவர் எங்க அப்படி பேசணும்? முப்பதாயிரம் கோடி உதயநிதியும் சபரீசனும் சாப்பிட்டுட்டாங்கன்னுட்டு அதெல்லாம் வரப்போகுது இப்போ.
இப்போ அந்த ed raid இருக்கு இல்லைங்களா, அந்த ed raid எவ்வளோ சிவியரா நம்ம பார்க்க வேண்டி இருக்கு? ஏன்னா இங்க வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் புள்ளி மீதான ரைடாக இல்லாமல் இங்க அரசு துறையினுடைய ஒரு அங்கமாக இருக்கிற டாஸ்மாக் அலுவலகத்திலே அந்த ரைடெல்லாம் நடத்தப்பட்டது அப்படின்ற போது உள்ளுக்குள்ள ed ரொம்ப பெரிய ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்திருக்கிறாங்களோ, கண்டுபிடிச்சிருக்கிறாங்களோ, எந்த கோணத்துல அந்த ed ரைடை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, எவ்வளவு ஆழத்துக்கு பார்க்க வேண்டியிருக்கு?
ஐ தமிழ் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் பத்து அடி ஆழம் என்றால் எட்டு அடி ஆழத்திற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சென்று விட்டார்கள்.
ஓ
சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மணி தங்களுடைய பேட்டியில் சொன்ன மாதிரி first time in the history of Tamil Nadu government ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு டிபார்ட்மெண்ட் மேல பண்ணியிருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுத்து சுப்ரீம் கோர்ட்லயும் ஹைகோர்ட்லயும் சொன்னாங்கன்னு வச்சுங்க, நாருங்க மூக்குல நாத்த அடிக்குங்க. கோபிநாத் என்ன பேசுறாங்க அவங்க?
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் இவெல்லாம் செய்தது, அதை மூடி மாறி எங்க ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டாங்க, அதுல இருந்து திருப்பி வரத்துக்கு பாக்குறாரு, நடக்கல. மு க ஸ்டாலின் தத்து தத்து திணி திணி திணறுகிறார்.
ம்
டீலிமிட்டேஷனை பற்றி பேசக்கூடிய மு க ஸ்டாலின் பதினெட்டு வருடங்களுக்கு பின்னால் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் வரக்கூடிய பிரச்சனை இன்று அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் சொல்றாரு. டீலிமிட்டேஷன் சொல்யூஷன் ஆயிடுமா அப்போ? இல்லை இவர் முதலமைச்சரா இருக்காரா முப்பது வருஷம் கழிச்சுட்டு? இப்பவே எழுபது வயசு ஆச்சு, அப்புறம் நூறு வயசு மட்டும் இருப்பாரா? எனக்கு எழுபத்தி மூணு ஆச்சு, நான் நூத்தி மூணு மட்டும் இருப்பேனா?
ம்
என்னங்க இது? அதே மாதிரி இந்த மொழி கொள்கையில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக செய்கிறார்கள். இதெல்லாம் ஊழல் செய்தது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தங்கள் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு வரும் என்பதை உணர்ந்து கொண்ட திமுக வேண்டும் என்று டீலிமிட்டேஷனும் ஹிந்தியும் உசுப்பி விடுகிறார்கள் என்றுதான் மத்திய பாஜகவும் மத்திய அரசாங்கமும் நினைக்கிறது. அதைத்தான் ஐ தமிழ் நேயர்களுக்கு சிறப்பாக நான் சிறப்பு செய்தியாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ed raid வந்து உச்சபட்சமாக அடுத்த கட்டமா எதை நோக்கி நகரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
Arrest of Senthil Balaji, it will go to Sabareesan and Udhayanidhi.
Oh, not only Senthil Balaji.
குறைந்தது குறிப்பாக இருபது அல்லது முப்பது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் எப்படி ஸ்கூல்ஸ் நடத்துறாங்களோ காலேஜஸ் நடத்துறாங்களோ அது மாதிரி சாராய தொழிற்சாலை நடத்துவதைத்தான் எக்ஸ்போஸ் பண்ணுவதற்குத்தான் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ரெய்டாக உபயோகப்படுத்தப்படும். ஜூன் ஜூலைல பாருங்க, நீ எழுதி வச்சுங்க இந்த வீடியோவை ஜூன்ல பாருங்க கோபிநாத்.
ஜூன்ல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது தமிழ்நாட்டுல. அப்போ
பெரிய விஷயம் ஏன் சொல்றீங்க? பூகம்பம் என்ற தலைப்பில் பேசலாம் நாம் இருவரும். தமிழக அரசியலில் பூகம்பம் வர இருக்கிறது.
இப்ப இந்த தொகுதி மறுவரையீடு சம்பந்தமாக இங்க தமிழ்நாட்டில இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு மூவ்மெண்ட் முன்னெடுக்கிறாரு. சில மாநில முதலமைச்சர்கள் உட்பட முக்கியமான பலருக்கு கடிதம்லாம் எழுதி இருக்கிறாரு. எல்லாரையும் ஒன்றிணைக்கிற ப்ராசஸ்ல ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த ப்ராசஸ் வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
வரவேற்கத்தக்கதுதான். நீட்டுக்காக இருபத்தி ஒன்பது முதலமைச்சருக்கு கடிதம் எழுதிய மு க ஸ்டாலின், இதே மாதிரி டெலிகேஷன் அனுப்பிய மு க ஸ்டாலின் இப்போது ஏன் ஓய்ந்து டயர்டாகி உட்காந்துட்டாரு, ஓய்ந்து உட்காந்துட்டாரு? அதே மாதிரி நிலைப்பாடு இதுலையும் வந்துடும். மம்தா பானர்ஜி வாங்கி படிச்சுட்டு நன்றின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க.
ம். ம்.
சந்திரபாபு நாயுடு வாங்கிப்பாரு, பேசுவாரு, போயிட்டு வாங்கிடுவாரு. ஏங்க, திருமணமே ஆகவில்லை, குழந்தை பெயர் எப்படி வை, இன்னும் they have not identified delimitation commission form பண்ணி ஆகணும்.
ம். ம்.
அதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸ் வேணும். அதெல்லாம் முன்னாடி பண்றதை விட dmk வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸ்ல இதை சேருங்கள் என்று ஒரு ஆலோசனை சொன்னால் நன்றாக இருக்கும்.
ம்.
They must give solution. You cannot make problem as a problem, you must give a solution to the problem.
ம்.
அது பண்ணவே இல்லையே அவங்க.
ம். ஓகே, ஸோ கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் இன்னும் சில நிகழ்வுகள் நடக்கும் போதும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.